அம்மா சாய்ராமா. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது வலிக்கின்றது, மயக்கம் பிறக்கின்றது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. என்ன பண்ணுற இப்போ? சாப்பிட்டு முடிச்சியா? யார் தந்தது?
அண்ணி.
ஆ ரைட், ஓகே. ஊருக்கு போயிட்டு இப்போ தான் நான் வந்தேன். செம்ம டயர்டு. சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டிட்டேன்.
ஆ.
நேற்று குளிக்க வைக்க மறந்துட்டேன். ஏன்னா உங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டேன்ல. இவன் சொன்னால் பயந்துடும், அதோசம் உங்ககிட்ட சொல்ல. Right, okay. நேற்று டூ பாத்ரூம் போனியாமே அண்ணி சொன்னாங்க.
நேற்று காலை.
அதான் எத்தனை மணிக்கு போனேன் காலையில் நேற்று?
11 மணி.
11 மணிக்கு. யார் யார் தண்ணி ஊற்றுனது?
அண்ணி.
அண்ணி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாங்களா? சரி, ஓகே. ஆக மொத்தம் நேற்று குளிக்கலை.
ம்.
கழுவிட்டாங்க. ரைட், இப்போ நான் குளிப்பாட்டணும், அப்படி தானே? சரி, ஓகே. எவ்வளோ அன்பாக பேசுகிறான் பாருங்கள் சூரிய என்கிட்ட. ஒரே ஒரு தடவை பாபன்னா, ஒரே ஒரு தடவை.
வாடா அப்படா.
வாடா பாபு இவ்வளோ. அதான் ரெண்டு நாள் நான் பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். மரியாதையாக கேட்குறேன், பாபன்.
வாடா அப்படா.
இன்னொன்று சொல்லு, நோ சான்ஸ்.
நேத்தான்.
ஒரே ஒரு தடவை பாபண்ணா.
நேத்தான்.
பாபண்ணா. சரி, ரொம்ப டயர்டாக இருக்கு எனக்கு. போய் குளிச்சுட்டு வந்துட்டு.
நான் காப்பு.
காமி, காப்பு காமி. ஓ, நான் கையில் காப்பு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் கையில் ஒரு காப்பு, செம்பு காப்பு போட்டேன். அவன் வந்து வந்து யார் யார் தந்த அந்த காப்பு உனக்கு?
பாம்பு சாமி.
பாம்பன் சுவாமிகள்லாம் வாங்கின காப்பு உனக்கு தந்த இல்லை அது பரவாயில்ல, ஞாபகம் வச்சுக்க.
பாம்பு சாமி.
பாம்பு சாமி இல்லை, பாம்பன் சுவாமி. நீ பாம்பு சாமி நினச்சி பரவாயில்ல, அவர் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார். சரி, நான் மேலே போய் ரெஃப்ரெஷ் பண்ண வந்துட்டேன். ஆ.
பாம்பு.
ஒரு வழியாக பெங்களூர் வந்து வந்தாச்சு. செத்து சுண்ணாம்பு போயிட்டேன்.
பாம்பு சாமி, பாம்பு.
Right, okay. மேலே போய்ட்டு வந்துட்டா, குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து சுடு தண்ணி வைக்கிறேன். அப்படியே உட்காந்து.
காப்பு நாளைக்கு.
காப்பு நல்லா இருக்கான்னு கேட்குறேன். சொல்லுங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்.
சொல்லுங்க.
ஆ, குட் பாய். சரி, போய்ட்டு வந்துட்டேன் மேலே.
ஆ.